எம்மை காக்கும் பரம்பொருளே எம் இறைவா உம்மை அன்பு செய்வோருக்கும் உம் நியமங்களின்படி வாழ்வோருக்கும் உம் திருமகனோடு வந்து அவர்களோடு அவர்கள் வீட்டில் தங்குவேன் என்ற வாக்குறுதிக்காக நன்றி அப்பா எம்மை தூய்மைப்படுத்தும் உமது அருளோடு வந்து எமது உள்ளங்களை தூய்மைப்படுத்தி உமக்கு உகந்த நீர்வாழ தகுதியான உள்ளமாக மாற்றியருளும் ஆமேன் எம்மை காக்கும் பரம்பொருளே எம் இறைவா உம்மை அன்பு செய்வோருக்கும் உம் நியமங்களின்படி வாழ்வோருக்கும் உம் திருமகனோடு வந்து அவர்களோடு அவர்கள் வீட்டில் தங்குவேன் என்ற வாக்குறுதிக்காக நன்றி அப்பா எம்மை தூய்மைப்படுத்தும் உமது அருளோடு வந்து எமது உள்ளங்களை தூய்மைப்படுத்தி உமக்கு உகந்த நீர் வாழ தகுதியான உள்ளமாக மாற்றியருளும் ஆமேன் எம்மை காக்கும் பரம்பொருளே எம் இறைவா உம்மை அன்பு செய்வோருக்கும் உம் நியமங்களின்படி வாழ்வோருக்கும் உம் திருமகனோடு வந்து அவர்களோடு அவர்கள் வீட்டில் தங்குவேன் என்ற வாக்குறுதிக்காக நன்றி அப்பா எம்மை தூய்மைப்படுத்தும் உமது அருளோடு வந்து Almighty, ever living God, to those who love you, you promise to come with your Son and make your home within them. Come, Lord, with your purifying grace and make our hearts a place where you can dwell. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever-living God, to those who love you, you promise to come with your Son and make your home within them. Come, Lord, with your purifying grace and make our hearts a place where you can dwell. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty, ever-living God, to those who love you, you promise to come with your Son and make your home within them. Come, Lord, with your purifying grace and make our hearts a place where you can dwell. We make this prayer.